ஒருவன் மிகவும் அழகான ஒரு பெண்ணை மணமுடித்தான். அவள் மீது அளவு கடந்த பாசத்தையும் காட்டினான். இவ்வாறு இருக்க ஒரு நாள் அவள் ஒரு தோல் நோய்க்கு ஆளானாள். அதனால் அவளது அழகும் படிப்படியாக குறைவடைய தொடங்கியது. இவ்வேளையில் அவனது கணவன் ஒரு பயணம் ஒன்றையும் மேற்கொண்டும் இருந்தான். அவன் திரும்பி வரும்போது ஒரு விபத்துக்குள்ளாகி அவனது கண் பார்வையையும் இழந்தான். ஆனால் எவ்வித பிரச்சனையுமின்றி இவர்களுடைய மனவாழ்வு தொடர்ந்தது. நாட்கள் செல்ல செல்ல மனைவி தனது அழகும் படிப்படியாக குறைவடைந்து செல்வதை உணர்ந்தாள். ஆனால் குருடனான கணவனுக்கோ இது ஒன்றும் தெரியாது. இருவருமே அவர்களிடமிருந்து அன்பில் எந்த விதமான வேறுபாடும் மாற்றமும் காட்டாது இன்பமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். அவன் அவளை அதிகமாகவும் நேசித்தான். அவளுடன் அன்பாகவும் நடந்தும் கொண்டான். அவளும் அவனுடன் அவ்வாறுதான் இருந்தாள். அப்படி இருக்க ஒரு நாள் அந்த பெண்மணி இறந்தும் விட்டாள். அவனது மரணம் அவனை மிகவும் வேதனைப்படுத்தியது. தன் அன்பு மனைவியின் இறுதி காரியங்களை நிறைவேற்றி அவளை அடக்கம் செய்த பின்னர் அவன் தனி மனிதனாக அந்த இடத்தை விட்டு தன்னுடைய வீட்டுக்கும் திரும்பினான். அவன் திரும்பி வரும்போது அவனுக்கு பின்னாலிருந்து ஒரு மனிதர் அவனை அழைத்து, எவ்வாறு நீ தனியாக நடந்து செல்கிறாய்? இதுவரை காலமும் நீ உன் மனைவியின் உதவியுடன் அல்லவா நடந்தாய் என கேட்டபோது அதற்கு அவன், நான் குருடனே இல்லை. எனது மனைவி நோய்வாய்ப்பட்டுள்ளதை என்பதை நான் அறிந்ததால் அவள் மனம் காயப்படக்கூடும் என்பதால் தான் நான் இன்று வரை குருடன் போல பாசாங்கும் செய்தேன். அவள் சிறந்த ஒரு மனைவியாக என்னிடம் இருந்தாள். நான் குருடன் என்று தெரிந்த பிறகும் அவர் என்னுடன் வாழ்ந்து வந்தாள். ஆரம்பத்தில் எனக்கு கண் தெரிந்தபோது என் மீது எந்த அளவுக்கு அன்பு காட்டினாலோ அதில் கடுகளவு கூட குறையவில்லை. எனக்கு கண் பார்வை நான் இழந்துவிட்டேன் என்பதை தெரிந்தும் கூட எங்கே அவளுடைய மனதில் நாம் அழகாயில்லை, நமக்கு தோல் நோய் வந்துவிட்டது, தன்னுடைய கணவர் தான் மீது இந்த அளவுக்கு பாசம் காட்டிய கணவர் தன் மீது வெறுப்பு காட்டி விடுவாரோ, தன்னை வெறுத்து விடுவாரோ என்ற பயம் என் மனைவிக்கு வரக்கூடாது என்பதற்காக தான் நான் இன்று வரை குருடன் போன்று நான் பாசாங்கும் செய்தேன். அதே சமயத்தில் நான் குருடன் போன்று பாசாங்கு செய்த காலத்திலும் இதற்கு முன்பு எவ்வளவு பாசமாக நான் என் மனைவி மீது கொண்டேனோ அவ்வாறே இதுவரை அவளுடன் வாழ்ந்தேன் என்று பதிலளித்தார் அந்த குருடன். பிறரின் குறைகள் தம்முடைய கண்களுக்கு தென்படாமல் இருக்க சில வேளைகளில் நாமும் குருடன் போன்றே பாசாங்கு காட்டுவது அவசியம். மனைவி தோல் நோயால் பாதிக்கப்பட்டதால் ஒரு கணவன் தான் ஒரு குருடன் போல இத்தனை ஆண்டு காலம் பாசாங்கு செய்து வந்துள்ளார். இவருடைய செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா இந்த தம்பதிகளை பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.